வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருச்செங்கோட்டில் திராவிட முன்னேற்றக் கழக நாமக்கல் மேற்கு மாவட்ட அலுவலகத்தில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் கோமா தேகா பொதுச் செயலாளர் ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்து அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்து தெரிவித்தார். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி மல்லசமுத்திரம் ஒன்றியம் மாமுண்டி ஊராட்சியில் நடைபெற்று வரும் தரைமட்ட நீர் தேக்க தொட்டியின் கட்டுமான பணியினை கோமா தேகா பொதுச் செயலாளர் ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் நேரில் சென்று ஆய்வு செய்தார். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி மல்லசமுத்திரம் பேரூராட்சியில் கிளை நூலகம், திருவள்ளுவர் சிலை மற்றும் அண்ணல் காந்தியடிகள் சிலை திறப்பு விழா நிகழ்ச்சியில் கோமா தேகா பொதுச் செயலாளர் ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிலையை திறந்து வைத்தார். பிறந்த நாளை முன்னிட்டு கல்வி உதவித்தொகை வழங்கிய நாமக்கல் மக்களவை எம்பி. நாமக்கல் பாராளுமன்ற தொகுதி சங்ககிரி சட்டமன்றம் இடங்கணசாலை நகராட்சி காட்டுவளவு பகுதியைச் சேர்ந்த அரசு பள்ளியில் பயின்று வரும் ரவி மற்றும் ஜானகி என்ற தாய் தந்தையரை இழந்த மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகையாக தனது சொந்த நிதியிலிருந்து ரூபாய் 25,000 நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் உயர்திரு VS Madheswaran MP அவர்கள் வழங்கினார். மேலும் பள்ளியில் முதலிடத்தில் வர வேண்டும் என்றும் வாழ்த்தினார். மத்திய பிரதேசத்தில் காதலனை திருமணம் செய்ய விரும்பிய மகளை போலீசார் மற்றும் பஞ்சாயத்தார் முன்னிலையில் சுட்டுக் கொலை செய்த தந்தை கைது செய்யப்பட்டார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.